அற்புதமான இந்த கருத்தரங்கை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களே, பண்டைய காலம் தொட்டு வீரம் விளைந்த மண் என்று சொன்னால் அது இந்திய பெருங்கண்டத்திலேயே இரண்டு இனத்திற்குத்தான் அந்த பெருமை உண்டு. ஒன்று நாம் பிறந்திருக்கிற வீரமிக்க தமிழ் இனம், இன்னொன்று பஞ்சாபிலே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற வீரமிக்க சீக்கிய இனம். இந்த இரண்டும் தான் இந்தியாவில் வீரத்திற்கு புகழ்பெற்ற ஒரு மண். அரசியல் காரணமாக தமிழர்களும் சீக்கியர்களும் சண்டையிட்டுக் கொள்கிற ஒரு சூழ்நிலையை இந்திய அரசு உருவாக்கியது. ஆனால் இன்றைக்கு நாம் உண்மையை உணர்ந்திருக்கிறோம். சீக்கியர்களும் தமிழர்களும் சேர்வது ஒன்று மட்டும்தான் இந்த இந்திய அரசாங்கத்திற்கு நெருக்கடி கொடுக்க முடியும் என்ற எண்ணத்தை நாம் பெற்றிருக்கிறோம். சீக்கிய சிங்கமாக ஜக்மோகன் சிங் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். தமிழினத்தின் வீர மகனாக அண்ணன் சீமான் இணைந்திருக்கிறார் அவரோடு. இனி இவர்களை வெல்லும் திறன் படைத்த வீரன் இந்தியாவில் எவனும் இல்லை என்ற நிலை உருவாகும். அதைத்தான் இந்த மேடை நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. ஆனால் என்னை பேச சொல்லி இருப்பது கதிராமங்கலம் போராட்டம் கற்றுத்தந்த படிப்பினை. கதிராமங்கலம் போராட்டம் மட்டுமல்ல, நெடுவாசல் போராட்டம் மட்டுமல்ல, இடிந்தகரை போராட்டம் மட்டுமல்ல, காலத்திற்கு காலம் மக்கள் போராடுகிற ஒவ்வொரு போராட்டமும் இறுதியிலே போராட்டத்தில் நின்றவர்களுக்கு, போராட்டத்தை ஒடுக்க நினைத்தவர்களுக்கு பல படிப்பினைகளை தந்து கொண்டுதான் இருக்கிறது. கதிராமங்கலத்திலே இன்றைக்கு மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடுகிறார்கள். எதிரிகள் விமர்சனம் செய்கிறார்கள். 15 ஆண்டு காலமாக அங்கே ONGC எண்ணெய் எடுத்துக் கொண்டிருக்கிறது. 15 ஆண்டு காலமாக அங்கே வாயு எடுக்கப்படுகிறது. இதுவரை இல்லாத பிரச்சனை இப்பொழுது என்ன வந்தது? இன்றைக்கு தான் ஐயா அது 15 வருடமாக என்ன செய்து கொண்டிருந்தது என்பது இன்றைக்கு தான் எங்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. அது செய்ததனால் ஏற்பட்டிருக்கிற விளைவு இன்றைக்குத்தான் எங்களை பாதிக்க தொடங்கி இருக்கிறது. இன்றைக்குத்தான் அந்த பாதிப்பு எங்களை உணரச் செய்திருக்கிறது. யார் போய் கதிராமங்கலத்துல எழுந்திருச்சு போராடுனாங்க?
சில குழுக்கள், சில சுயநல குழுக்கள், அது சாதாரண குழு கூட கிடையாது. ONGC தந்திருக்கிற விளக்கத்திலே சொல்லுகிறது, சில சுயநல குழுக்கள் போராட்டத்தை தூண்டி விடுகிறார்கள். அதனால் அந்த சுயநல குழுவுக்கு என்ன ஆதாயம் என்று சொல்ல வேண்டுமா இல்லையா? 30ஆம் தேதி காலை எத்தனையோ போராட்டங்களுக்கு சென்றிருக்கிறோம், எத்தனையோ போராட்டங்களில் மக்களோடு நின்றிருக்கிறோம். ஆனால் நான் இதய சுத்தியோடு சொல்லுவேன், கதிராமங்கலம் மக்கள் என்னை இதயபூர்வமாக என்னை தொட்டிருக்கிற அளவிற்கு இந்த மண்ணில் எந்த போராட்டமும் என்னை தொடவில்லை. நான் அவர்களை பார்த்ததில்லை. அன்றைய சூழ்நிலை அவர்கள் என்னை பற்றி அறிந்திருக்கவும் இல்லை. முதல் வழக்கு வரும் பொழுது நானாக சென்று பாபநாசம் நீதிமன்றத்தில் தம்பி தாசு கார்த்திகேயன், ராஜசேகர் போன்ற தம்பிகளோடு நின்று நாங்கள் அந்த வழக்கை சந்தித்தோம். வழக்கில் பிணையை பெற்றோம். இந்த தகவல் ஒன்றுதான் அவர்களுக்கு தெரியும். அதிகாலை 6 மணிக்கு ஒரு அழைப்பு வருகிறது. ஐயா, எங்க ஊர்ல பெட்ரோல் போற பைப்பு வெடிச்சு பெட்ரோல் வந்துகிட்டு இருக்கு, நாங்க என்ன செய்யறது, என்ன செய்வது என்று அவர்கள் கேட்கிறார்கள். என்ன சொல்வது என்று எனக்கும் புரியல. சரி, உடனடியா நீங்க இதை வெளி உலகத்துக்கு தெரிவிங்க, ஊடகங்கள்ல சொல்லுங்க, நான் முடிந்த அளவு அதிகாரிகளும் பேசி பார்க்கிறேன் என்று சொல்லுகிறேன். மக்கள் கூடுகிறார்கள், கூட்டமாக கூடுகிறார்கள். அவர்களுக்கு எதை நோக்கி போராடுவது என்று தெரியல, என்ன சொல்வது என்று எங்களுக்கும் புரியல. ஜெயராமன் ஐயா மயிலாடுதுறையில் இருக்கிறார், நான் தஞ்சையில் இருக்கிறேன். உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுகிறேன். இந்த மாதிரி கதிராமங்கலத்தில் குழாய் வெடிப்பு ஏற்பட்டிருக்கிறது, பெட்ரோலியம் வாயு அதிலிருந்து பீரிட்டுக் கொண்டிருக்கிறது, உடனடியாக அங்கே சென்று மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துங்க, மக்களை ஆசுவாசப்படுத்துங்க. மக்கள் மிகப்பெரிய அச்சத்தில் அங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த எண்ணெய் வெளிவந்தால், இந்த வாயு கசிவு ஏற்பட்டால் இந்த கிராமம் அழிந்து விடுமோ என்ற அச்சத்தில் உறைந்து கிடக்கிறார்கள். ஒரு நல்ல வார்த்தை கேட்பதற்காக உங்களை அழைக்கிறார்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரே, நீங்கள் கதிராமங்கலத்துக்கு போங்கள் என்று சொன்னேன். கதிராமங்கலத்தில் போராடிய மக்கள் எங்களுக்கு உடனடியா இந்த கதிராமங்கலத்திலே தலைகீழ மாத்தி எங்களுக்கு எல்லாருக்கும் மாட மாளிகை கூடகோபுரம் கட்டி கொடு என்று கேட்கவில்லை. மாறாக மாவட்ட ஆட்சியரே நேரடியாக வந்து எங்களிடம் ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லுங்கள், நாங்கள் ஆபத்தை தீர்க்கிறோம் என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள் என்று கேட்டதை தவிர அவர்கள் எந்த பாவம் செய்யல.
காலை 8 மணிக்கு தொடங்கிய போராட்டம் தீரமிக்க போராட்டமாக நடந்து கொண்டே இருக்கிறது. ஒற்றை கோரிக்கை, மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அவர்களுக்கு கீழாக இருக்கிற அரசு அதிகாரிகள் எங்களை பலமுறை ஏமாற்றி விட்டார்கள். குறிப்பாக இந்த மண்டலத்திலே இருக்கிற கொடுந்தை பகுதியை சார்ந்த சாராட்சியர் பிரவீன்குமார், அவர் ONGC முன்னாள் ஊழியர். அவர் வாக்குறுதி கொடுக்கிறார், ONGC பதித்திருக்கிற குழாய்கள் எல்லாம் உலக தரத்திலானது, 20 ஆண்டு காலம் அதற்கு ஆயுள் உண்டு, அதில் உடைப்பே ஏற்படாது, அதிலிருந்து கசிவே ஏற்படாது என்று சொல்லுகிறார். எனவே மக்கள் மறுக்கிறார்கள். குழாய் உடையாதுன்னு அவர் சொல்றார். கண்ணுக்கு முன்ன உடைஞ்சு பெட்ரோல் பீறி கொண்டு அடிக்கிறது. எப்படி அந்த மனிதனின் வார்த்தையை ஏற்க முடியும்? ஜூலை மாதம் 2ஆம் தேதி துரப்பண பணிக்காக அங்கே கனரக ஆயுத வாகனங்களை எல்லாம் கொண்டு வந்து இறக்குறாங்க. மக்கள் போராடுகிறார்கள். நீங்க இதில் எண்ணெய் எடுக்க போறதில்லை, நீங்க ஷேல் வாயு எடுப்பதற்காக இங்கே துரப்பணியை செய்கிறீர்கள். எங்கள் அச்சத்தை போக்காமல், எங்களுக்கு சரியான வாக்குறுதி கொடுக்காமல் நீங்கள் இந்த வேலையை தொடரக்கூடாதுன்னு மக்கள் திரண்டு போராடுகிறார்கள். இதே சாராட்சியர் சொல்லுகிறார், நாங்க வந்துட்டோம், உடனடியா இந்த இருக்கிற ஜாமான்லாம் எடுத்துட்டு போக முடியாது, எங்களுக்கு ஒரு 4 மணி நேரம் அவகாசம் கொடுங்க, நாங்க எல்லா ஜாமானையும் எடுத்துக்கிறோம்னு சொல்றார். மக்கள் நம்புகிறார்கள், கலைந்து வீட்டுக்கு செல்லுகிறார்கள். என்ன நடந்தது? ஒரே ஒரு அங்க இருந்த ரிக்கை மட்டும் அங்கே இருந்து நவுத்திட்டு அடுத்த 1 மணி நேரத்துக்குள் ஆயிரக்கணக்கான காவல்துறை அதிகாரிகளை கொண்டு வந்து கதிராமங்கலத்திலே குவித்து மக்களை வீட்டை விட்டு வெளியே வரவிடாமல் தடுத்தவர் அந்த சாராட்சியர். எனவே அவரது வாக்குறுதியை நம்ப மறுக்கிறார்கள். ஆனாலும் அவருக்கு மேல் அதிகாரியாக இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரை அழைக்கிறார்கள். எத்தனை மணியிலிருந்து? காலையில 6 மணியிலிருந்து. நான் 3 முறை அவரிடம் நேரடியாக பேசியிருக்கிறேன். மதியம் 2 மணிக்கு சொல்லுகிறார், நான் DRO மாவட்ட வருவாய்த்துறை ஆட்சியர் அலுவலரை நான் அங்கே அனுப்பி இருக்கிறேன், அவர் நிலைமையை பார்த்துவிட்டு எனக்கு சொல்லுவார், தேவைப்பட்டால் நான் போவேங்கிறார். 3 மணிக்கு நான் அங்க போயிட்டேன். 12 மணிக்கெல்லாம் ஜெயராம் ஐயா அங்க வந்துட்டார். நாங்கள் பேசுகிறோம், DRO பேசுற, நீங்க அழைத்தால் மாவட்ட ஆட்சியர் வருவேன் என்று சொல்லுகிறார். அழைப்பதில் உங்களுக்கு என்ன இடைஞ்சல் இருக்கு, அழையுங்கள். ஆனால் காலம் போய்கொண்டே இருக்கிறது. மணி 5 மணி ஆகிவிட்டது. எப்படியாவது அவர்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்ப்பதில் நோக்கமில்லை. மக்கள் கூடியிருக்கிற கூட்டத்தை கலைப்பது மட்டும்தான் அவர்களுக்கு நோக்கமாக இருந்தது.
அதனால என்ன பண்றாங்க, மாவட்ட ஆட்சியர் வந்துகிட்டு இருக்கார், இந்த குழாயிலிருந்து எண்ணெய் வந்துகிட்டே இருக்கு, நாங்க அதை என்ன காலையிலேருந்து போய் பார்க்கவே இல்லை, இந்த மக்கள் எங்களை அனுமதிக்க மறுக்கிறார்கள். கலெக்டர் வந்தோடனே கேட்பார், என்ன நடந்ததுன்னு கேட்பார், நான் அவருக்கு பதில் சொல்லணும், எனவே எங்களை பார்க்க அனுமதிக்க சொல்லுங்கள். அதுவல்ல நோக்கம். இப்படி கூட்டத்தில் என்ன காலையிலிருந்து மக்கள் நீங்க எல்லாம் போய் அதை அடைக்காதீங்க, கலெக்டர் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன வேணா வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை மீறி கூட்டத்திற்குள் சென்றால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்படும். அதை காரணமாக காட்டி காவல்துறையை வைத்து கூட்டத்தை கலைத்து விடலாம் என்பது காவல்துறை மாவட்ட வருவாய்த்துறையினுடைய திட்டம்.
அந்த வண்டி லாட்ஜ் இருக்குல்ல ரெனால்டு.
அதைத்தான் அவர்கள் அன்றைக்கு செய்து முடித்தார்கள்.
அந்த கார் இருக்கு, இனோவா வேணாலும் இருக்கு.
மக்கள் அமைதியா போராடுறாங்க. காலையிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள், ஆண்களும் பெண்களும் இங்கே அமர்ந்திருக்கிற அக்கா கலையரசி தலைமையில் இன்றைக்கு நான் 35 நாட்களுக்கு மேலாக சிறையில் அடைபட்டு கிடக்கிற அன்பு தம்பிகள் தர்மராஜ், நம்ம கட்சியை சார்ந்த தம்பி சந்தோஷ் போன்றவர்கள் எல்லாம் அந்த களத்தில் நின்று கொண்டு காலையிலிருந்து போராடுறாங்க.
கேப்லாம் புக் பண்ண வேண்டாம், கார் அண்ணனை தெரியாம இருக்கு.
ஒரு சின்ன அசம்பாவிதம் கிடையாது, ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் எந்த பிரச்சனையும் கிடையாது. மதிய சாப்பாடு இல்ல, மக்களே அவர்களே ஒரு இடத்தில் கஞ்சி காய்ச்சி அந்த கஞ்சியை கொண்டு வந்து டம்ளர்ல ஒரு ஒருத்தருக்கா கொடுத்துட்டு போலீஸ்காரங்களுக்கு அந்த கஞ்சியை கொடுத்துட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய கேள்வி எல்லாம் ஒன்றுதான், நீ காவல்துறையாக இருந்தாலும் காக்கி உடை போட்டாலும் நீ எனக்கு உறவுக்காரன், எங்கள் வீட்டு பிள்ளை. நான் பசித்திருக்கும் பொழுது, நான் சாப்பிடும் பொழுது நீ பசித்திருக்க கூடாதுன்னு கதிராமங்கலம் மக்கள் காய்ச்சிய கஞ்சியை உனக்கும் சேர்த்து தானடா அந்த மக்கள் கொடுத்தாரு. அந்த கஞ்சியை குடிச்சிட்டு அவங்கள விரட்டி ஓட ஓட விரட்டி அடிச்சியே, இப்படித்தான் உன் தாய் தந்தையர் உனக்கு அன்பையும் பாசத்தையும் சொல்லி கொடுத்தார்களா என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். டிஆர்ஓ போறார், தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் போறார், நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர், 3 பேர் தான் போறாங்க. இவர்களை உள்ளே அனுமதிக்க மாட்டார்கள். ஐயா ஜெயராம் ஐயா, நீங்களும் தர்மராஜும் இந்த கூட்டத்துக்குள்ள அழைச்சிட்டு போய் நம்ம மக்கள்கிட்ட சொல்லுங்க, நான் தான் அனுப்புறேன். எங்கள் கண் முன்னாலே எத்தனை நடக்குது. திடீர்னு தீப்பற்றி எரியுது, யார் தீ வைத்தது என்று தெரியவில்லை. அதுக்கப்புறம் அங்கே ஏற்பட்ட நிலைமை கட்டுப்பாடற்று போனது. காவல்துறை தாக்குதல் நடத்துறாங்க, அதற்கு எதிர்வினையாக மக்கள் கல்வீச்சு வீசுறாங்க. இப்படி ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு நிலைமை ஏற்படுகிறது. நாங்கள் காவல்துறையை கேட்டேன், இன்றைக்கும் கேட்கிறேன், நாளையும் கேட்பேன்.
பக்கத்தில் நிற்கிறார் ஜெயராமன், பக்கத்திலே நிற்கிறார் தர்மராஜ். புகார் கொடுக்கிறார் திருவிடைமருதூர் தாசில்தார் கணேஸ்வரன் அவர்கள் கொடுக்கிறார். கொடுமையான ஆயுதங்களை கையில் எடுத்துக்கொண்டு எங்களை கொலை செய்ய முயற்சித்தார்கள் என்று புகார் கொடுக்கிறார். 307 பிரிவின் கீழ் வழக்கு. நீங்கள் எல்லாம் நல்ல தாய் தந்தையருக்கு தான் பிறந்தீர்களா? எப்படி இப்படி பச்சையாக பொய் சொல்ல வருகிறது? போராடினோம், இன்றும் போராடுகிறோம். போராட்டத்திற்குண்டான வழக்கு என்னவோ அதை போடுங்க. அது தேச பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கூட எங்களை கைது செய்யுங்கள், கவலை இல்லை. ஆனால் எதற்காக பொய் வழக்கு? ஏன் பொய் சொல்ல வேண்டும்? கொடுமையான ஆயுதம் எது? கல் வீசியது கொடுமையான ஆயுதம். காவல்துறை துப்பாக்கியை எடுத்துட்டு வந்தது, அது என்ன பஞ்சு மிட்டாய் விற்கிற ஆயுதமா? காவல்துறை வச்சிருந்த துப்பாக்கி அது சுட்டா அதிலிருந்து பூ மாரியா வந்து கொட்டுமா? புல்லட் வராதா? எது கொடுமையான ஆயுதம்? ஆயுதத்தை வைத்திருந்தது யார்? நீ காக்கி சட்டை போட்டா எந்த ஆயுதத்தையும் கொண்டு வரலாம். நான் இந்த அடிப்படை உரிமையோடு போராடுகிறேன்னா கையில் இத்தனோண்டு குச்சி வச்சிருந்தா அது கொடூர ஆயுதம். கல்லு வச்சிருந்தா இந்த உலகத்தையே விரட்டி அடிக்கிற ஆயுதம். உங்களுக்கு காஷ்மீரில் வாங்கின கல்லடி பயமுறுத்தி இருக்கலாம், அதற்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. காஷ்மீர கல் இவர்களை இன்றைக்கும் மிரட்டுகிற தூக்கத்தில் கூட அவர்களை தூங்க விடாமல் பண்ணுங்க. எத்தனை கண் முன்னே பார்த்தேன், எத்தனையோ போராட்டங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனால் காவல்துறை இப்படி மக்களை விரட்டுகிறதுக்கு அடிக்கிற அடி இருக்கிறதே, அதை அன்று கண் முன்னால் பார்த்தேன். உண்மையிலேயே ஏதோ அங்க இந்தியா பாகிஸ்தானுக்கு சண்டை நடக்கிற மாதிரி தான் இருந்தது. ஏதோ இந்த நாட்டுக்குள்ள இருக்கிற மக்களை, அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை விரட்டுவது போலவே தோணல. விரட்டி விரட்டி அடிச்சாங்க. ஓடுகிற ஓட்டத்தில் ஒரு தங்க வரப்புல கால் தடுமாறி கீழே விழுந்து காலில் அடிபட்டு கிடக்கு. அதை போய் விரட்டுறான், தூக்கிட்டு ஓடு, தூக்கிட்டு ஓடு, தூக்கிட்டு ஓடு. இத்தனைக்கும் என்ன காரணம்? யார் காரணம்? ONGC. நாங்கள் கேட்கிறோம், இந்த அரசாங்கத்தினுடைய கடமை பொறுப்பு இந்த மக்களை காப்பதா அல்லது ONGCக்கு பாதுகாப்பு கொடுப்பதா? ONGCக்கு பாதுகாப்பு கொடுப்பதாக இருந்தால் கலெக்டர் ONGCல சம்பளம் வாங்கணுமே தவிர மக்களின் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடாது. அவர்களே கணக்கு சொல்லி இருக்கிறாங்க. ஒரு வழக்குல ரெண்டாவது ஒரு வழக்கு கொடுத்திருக்காங்க. அந்த வழக்குல அவங்களே சொல்றாங்க, இந்த குழாயில் இருந்து வெளியான பெட்ரோல் வாயுவினுடைய அளவு 6 லட்சம் ரூபாய்க்கானது மதிப்புள்ள பெட்ரோல் கேஸ் வீணா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி டேமேஜஸ் அவங்க மேல போட்டிருக்காங்க.
கதிராமங்கலத்தில் 11 எண்ணெய் கிணறுகள், இப்பொழுது இயங்குகிற கிணறு 6, 5 கிணறுகள் மூடப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நீங்க கணக்கிட்டு பாருங்கள் அன்பு சொந்தங்களே, 11 குழாய்க்கு ஒரு நாளைக்கு 6 லட்சம் ரூபான்னா 66 லட்சம். 66 × 30 ஒரு மாசத்துக்கு எவ்வளவுன்னு பாருங்க. 30 × 12 ஒரு வருஷத்துக்கு எவ்வளவுன்னு பாருங்க. பின்ன அதை இன்ட்டு 15 போடுங்க. 3524 கோடி ரூபாயை கதிராமங்கலத்தில் மட்டும் ONGC சம்பாதிச்சிருக்கு. குழாய் பதிக்கும் பொழுது கொடுத்த வாக்குறுதி, நாங்கள் உங்களுக்கு எங்கள் செலவையே ONGC மருத்துவமனை கட்டித்தரும், ONGC மருத்துவமனை ONGC நடத்தும், பள்ளிக்கூடம் கட்டித் தருவோம், படித்து வருகிற மாணவர்களை ONGC நாங்கள் வேலைக்கு எடுத்துக் கொள்வோம், சாலை அமைத்து தருவோம், பாதுகாக்கப்பட்ட குடிநீரை தருவோம். 3000 கோடியை கொள்ளையடித்திருக்கிற ONGC கதிராமங்கலத்திற்கு என்று 3 காசை கூட செலவு பண்ணல. இதை கேட்டால் இந்த நாட்டில் தேச துரோகிங்கிறான் சில தேச துரோகிகள். உண்மையான தேச துரோகிகள் நம்மை பார்த்து தேச துரோகிங்கிறான். அவர்களே சொல்லி இருக்கிறார்கள். ONGC தமிழ்நாட்டில் எடுத்திருக்கிற எண்ணெய்க்காக தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு 2228 கோடி ரூபாய் நாங்கள் ராயல்டி கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார். நீங்கள் 2228 கோடி ரூபாய் அசந்துராதீங்க. ONGCக்கு கிடைக்கிற லாபத்தில் 7% ராயல்டி வழங்கப்படுகிறது. ஆனால் இதே ONGC Tripura, மணிப்பூரிலே எடுக்கிற பெட்ரோலியத்திற்கு 21% ராயல்டி கொடுக்கிறது. இங்கே நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற கணவான்களுக்கு அதை காட்டி பெறுவதற்கு கூட துப்பற்ற ஒரு அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கம். ஏண்டா அந்த மாநிலத்துக்கு 21% கொடுக்கிற, எனக்கு 7% கொடுக்கிறேன்னு கேட்க துணிவற்ற அரசாங்கம். தமிழ்நாட்டிற்கு 7% கொடுத்ததே 2220 கோடி என்றால் 100% ONGCக்கு எத்தனாயிரம் கோடி லாபம் கிடைத்திருக்கிறது என்பதனை கணக்கிட்டு பாருங்கள் என் அன்பு சொந்தங்களே. எங்கள் வளங்கள் சுரண்டப்படுகிறது என்று சொல்லுகிறோமே, இப்பொழுது சொல்லுங்க, இதில் உண்மை இருக்கிறதா இல்லையா என்று. கதிராமங்கலத்திலும் அதை சுற்றியுள்ள குத்தாலம், நரிமணம், அடியக்கமங்கலம், கமலாபுரம் இப்படி பல பகுதிகளில் சுரண்டப்பட்ட வளத்தினுடைய மதிப்பு எத்தனை ஆயிரம் கோடி. அவ சொல்றான், நாங்க அப்படியே எல்லா பணத்தையும் நாங்க எடுத்துட்டு போயிடல, 14 கோடி ரூபாய்க்கு தமிழ்நாடு முழுவதும் கக்கூஸ் கட்டி கொடுத்துருக்கோங்கிறான். நாங்கள் கல்விச்சாலை கட்ட சொல்றோம், இவன் கக்கூஸ் கட்டி கொடுத்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் பரதேசி. இதுதான் இந்த நாட்டில் பெரிய சாதனையா? ONGC கொடுத்திருக்க அறிக்கையில் இருக்கு. நாம் வெளியிட்டோம். 15 ஆண்டுகளா நீ இந்த மண்ணை கெடுத்திருக்கிற, குடிநீர் கெட்டு போய்விட்டது, இனி அந்த தண்ணீர் மனித பயன்பாட்டிற்கு லாயக்கற்றது என்று ஆய்வறிக்கை சொல்லுகிறது.
அது நானு தம்பி கிருஷ்ணகுமார் ஏதோ செய்வோம்னு நினைச்சிட்டு செஞ்சுட்டோம். எங்களுக்கும் தெரியல இது இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகுங்கிறது எங்களுக்கும் தெரியல. ஆனா பாருங்க, இத தப்புன்னு சொல்றதுக்காக ஒரு பிரஸ் மீட் சென்னையில, யாரு ONGC, அந்த ONGC press மீட்டுக்கு போன பிரஸ் நண்பர்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் 50,000 ரூபாய் கேஷ், ஒரு லேப்டாப்பு, ஸ்வீட்டு, வீட்டுக்கு உண்டான பரிசு பொருள். எதுக்கு? ONGC சொல்றதான் உண்மைன்னு எழுதுங்கன்னு Vikatan.comல எடுத்து போட்டிருக்காங்க. எடுத்து படிச்சு பாருங்க என்ன நடந்தது என்று. குடி தண்ணீர் கெட்டு போகலைங்கிறாங்க. இந்த அக்கா கலையரசி உட்கார்ந்து நேரா கேளுங்க, அந்த தண்ணீரை கெட்டு போகலைன்னு சொல்றீங்களே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, இந்த அருக்கு தண்ணி குடிங்க, எனக்கு முன்னால இந்த தண்ணியை குடிங்க அப்படின்னு சொல்லி தண்ணி பாட்டில கொண்டு போய் கொடுத்தேன். இல்ல இல்ல அதை வைங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் இந்த அக்வாபினா பாட்டில மேல இருந்த லேபிளை மட்டும் கிழிச்சிட்டு அந்த தண்ணி பாட்டில இங்கே இருந்து கும்பகோணத்துல இருந்து கடையில வாங்கிட்டு போய் கதிராமங்கலத்துல நின்று, அந்த கதிராமங்கலத்துல நின்று இப்படி குடிக்கிற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து எல்லா செய்தித்தாளையும் கதிராமங்கலத்திற்கு சென்று மாவட்ட ஆட்சியர் அந்த தண்ணீரை குடித்தார். இது படம். அந்த தண்ணியை தானே குடிச்சீங்க, அதே தண்ணி தான் நான் இப்பவும் குடிக்கிறேன் பாபா, குடிப்பியா? எத்தனை நேர்மையற்ற அரசாங்கம். இந்த அரசாங்கம் யாருக்கு? யாருக்கு? நாம் எல்லாம் பெற்றுவிட்டோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் எதையுமே பெறவில்லை என்பதனை கதிராமங்கலம் போராட்டம் எனக்கு உணர்த்தியது. இந்த அரசாங்கம் மக்களை ஒடுக்குகிற அரசாங்கம். இந்த அரசாங்கம் மக்களுக்கு பொய் சொல்லுகிற ஒரு அமைப்பு. நீதிமன்றங்கள் பொய் சொல்லுகிறவரை காப்பாற்றுகிற ஒரு இடம் என்பதனை நான் இன்றுதான் உணர்ந்து கொண்டேன். 27 வருஷம் ஆச்சு நானும் வக்கீலை. ரொம்ப நல்ல தொழில் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் சிறை கொட்டடியில் வாடுகிற ஒரு புகாரிலே சிக்கியிருக்கிறவர்களுக்கு கூட பிணை கேட்டால் விவாதம் எல்லாம் முடிந்ததற்கு பிறகும் கூட 2 வாரங்களுக்கு மேல் உத்தரவுக்காக என்று எடுத்து வைக்க முடியும் என்று சொன்னால் இது என்ன நீதி? நாம் சொல்லுகிறோம், delayed justice is denied justice. Remand, காவல் அடைப்பு என்பது மேஜிஸ்ட்ரேட் செய்யறது. 14 நாள் காவல் அடைப்பு. 19ஆம் தேதி விசாரணை முடிந்தது பிணைக்கு. 19ஆம் தேதியிலிருந்து இன்று வரை பிணைக்கான உத்தரவு வரவில்லை. இந்த உத்தரவு வரவில்லை என்பதனால் ஜெயராமன் உள்ளிட்ட நம்ம தம்பி சந்தோஷ் உள்ளிட்ட 10 பேர் சிறையில் அடைபட்டு கிடக்கிறார்கள். இதுதான் நீதியா? இதற்குத்தான் நீதிமன்றம் வேண்டுமா?
இவைகள் தான் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற பாடங்கள். ஆனால் இதற்கு பதில் என்ன செய்வது, இதற்கு தீர்வு என்ன காண்பது என்று மீண்டும் மீண்டும் யோசிக்கும் பொழுது ஒன்றை தவிர வேறொன்றும் எனக்கு மனதிற்கு படவில்லை. அன்பு சொந்தங்களே, மக்கள் போராட்டம், புரட்சி ஒன்றுதான் இவைகளுக்கான தீர்வாக இருக்குமே தவிர வேறு எதுவும் தீர்வாக இருக்க முடியாது. புத்தகங்களும் ஆட்சியும் நீதிமன்றங்களும் நிச்சயமாக தீர்வாக இருக்காது. புரட்சி ஒன்றுதான் தீர்வாக இருக்கும். அந்த புரட்சியின் வித்து நெடுவாசலில் ஒன்றும் கதிராமங்கலத்தில் ஒன்றும் விழுந்து முளைக்க தொடங்கிவிட்டது. இது தமிழகம் முழுவதும் பரிணாமித்து வளர வேண்டும். தமிழகத்தில் ஒரு புதிய எழுச்சி, ஒரு புதிய புரட்சி வர வேண்டும். மக்களை ஏற்றுகிற ஆட்சி அதிகாரங்கள் உடைத்தெறியப்பட வேண்டும். மக்களுக்கான நல்ல ஆட்சி மலர வேண்டும். அது நாம் தமிழரின் சார்பிலே மலர வேண்டும், மலரும் என்ற நம்பிக்கையோடு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.